நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மிதுன ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கை அதாவது சூரியன் புதன் கேது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் திடீர் திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மேன்மையை தரப்போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இந்த புதன் பகவான் ஆகப்பட்டவர் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் தன்னுடைய உச்ச வீடான அந்த கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது மிதன ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் அங்கு ஏற்கனவே இரண்டு கிரகங்கள் இருக்குது சூரியன் கேது இந்த இரண்டு கிரகங்களும் இருக்குது இந்த இரண்டு கிரகங்களோடு இந்த புதன் பகவான் ராசி அதிபதியாகப்பட்டவர் மிதன ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் சேர்க்கை பெறும்போது கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் இந்த சேர்க்கை இருக்குது அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த சேர்க்கை இருக்க போகுது இது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய திடீர் திருப்பங்கள் அதாவது ராஜயோகம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா திடீர் மாற்றங்கள் சில பேருக்கு லாட்ரி யோகம் கிடைக்குமா மேடம் லாட்ரி யோகம் கிடைக்குமா அப்படின்றது கேட்டுட்டே இருப்பாங்க லாட்ரின்றது பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் பாத்தீங்கன்னா அதிக அளவு அது வந்து ஒரு அட்வைசபிள் கிடையாது அறிவுரை கிடையாது ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு அந்த ஒரு யோகம் இருக்கும் அதற்காக நம்ம வாழ்நாள் ஃபுல்லா அதற்காகவே வாங்கி அதுக்கு அதே ஒரு வேலையா செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த மாதிரி யோகங்கள் நம்மளுக்கு தோஷங்களாக போயிடும் தேவையில்லாத பிரச்சனைகளாக முடிஞ்சிடும் சில பேருக்கு சாபங்களாகவே போயிடும் ஒரு நாட்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் இருக்க போகுது நிறைய வெளிநாட்டு அன்பர்கள் என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க மேடம் எங்களுக்கு லாட்ரி கிடைக்குமா லாட்ரி கிடைக்குமா ஏன்னா நாங்க இதுலயேதான் ஒரு ஃபீல்டாவே இருக்கிறோம் எங்களுக்கு எப்படியா எப்படியாவது அந்த லாட்ரின்றது அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்த லாட்ரி அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி முதல்ல ஒர்க் ஆகணும் சுய ஜாதகத்துல தசா புத்தி அடுத்து பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்து இடங்களுடைய அந்த கிரகங்களினுடைய அதிபதி நட்சத்திர அதிபதி அடுத்து கோச்சார கிரகங்கள் இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் அது இடத்தோட சேர்ந்து வரும்போதுதான் இந்த மாதிரியான திடீர் யோகங்கள்லாம் கிடைக்கும் இதற்கு இந்த பதினேழு நாட்கள் ஒரு பர்சன்டேஜ் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுன ராசி அன்பர்கள் சொல்லவே தேவையில்லை நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய கல்வி அறிவின் மூலமாக தன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில மேன்மை அடைந்தவர்கள் சில காலகட்டத்துல இந்த முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களை கேட்டோம்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பாங்க அதே சமயத்துல இன்னமும் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம்ன்றதே இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அத உங்களுடைய திறமையின் மூலமாக காரணமாக தான் நீங்க சமாளிச்சு வந்துட்டே இருக்கிறீங்க ஒழிய வெளியில சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மன வேதனையை உள் வைத்து கொண்டு மனசுக்குள்ளேயே வைத்து கொண்டு நிறைய வேதனைகளை சந்தித்து கொண்டு இருக்கிறீங்க அதுலயும் அஷ்டம சனி பாத்தீங்கன்னா மிதனராசி அன்பர்களே நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம ஆகிருச்சு தொழில் ரீதியாக ஒரு மூணு பிசினஸ் செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னா மிதனராசி அன்பர்கள் பிசினஸ் செஞ்சாலே ஒரே ஒரு பிசினஸ் மாத்திரம் எப்போதுமே பண்ண மாட்டாங்க ஒரு மூணு பிசினஸ் பண்ணுவாங்க அந்த மூணு பிசினஸ்லயும் பாத்தீங்கன்னா அடி மேல் அடி அடுத்து பார்த்தீங்கன்னா இழப்புகள் மேல் இழப்பு அடுத்து தேவையில்லாத விரை செலவுகள் இதன் மூலமாக நிறைய சட்ட சிக்கல்கள் என்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஏறக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்களோ அன்னையிலிருந்து வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரிந்து கணவன் மனைவி பிரச்சனைன்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் தான் இருக்கும் ஏன்னா ராசி அதிபதி புதன் புதன்ருக்கும்போது நீங்க நிறைய அன்பை எதிர்பார்க்குறீங்க நிறைய யதார்த்தத்தை எதிர் எதிர்பார்க்கிறீங்க நிறைய ஒரு பாசத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க ஆனா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பாசம் வேண்டாம் எங்களுக்கு அன்பு வேண்டாம் எதுவுமே எங்களுக்கு பணம் மட்டுமே போதும் தான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்களை சார்ந்து இருக்கிறவர்கள் பணம் மட்டுமே எங்களுக்கு போதும் உன்னுடைய பாசத்தை வச்சு என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு தெளிவாம பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இதனால இந்த அஷ்டம சனியின் பொழுது இந்த மிதனராசி என்பது நீங்க நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை தான் இழந்திருக்கிறீங்க எவ்வளவோ தொழில் போகட்டும் பிறகு கூட சம்பாதிச்சுக்கலாம் ஆனா அந்த வாழ்க்கையை மன வேதனையை கஷ்டப்பட்டு உழைச்சு அன்னைக்கு எல்லாமே குடும்பத்தாருக்காக பண்ணீங்க இன்னைக்கு உங்க பேர்ல எதுவுமே இல்லை உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களை விட்டு பிரியக்கூடிய நபர்கள் ஏராளம் ஏராளம் ஏன் உங்களுடைய பெற்றோர்கள் கூட உங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை

மிகப்பெரிய ஒரு அபார வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்க ராசி அதிபதி சுகஸ்தானத்திலேயே வரார் நிறைய பேர் வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வீடுகளை எழுந்திருப்பீங்க வே வீடை வாங்கியிருக்கிறீங்க அஞ்சு வருஷம் இஎம்ஐ கட்டுறீங்க ஆறு மாசமாக கடந்த ஆறு மாதமாக உங்களால இஎம்ஐ கட்ட முடியல இப்போ எல்லா இடத்துலயும் நெருக்கடிகள் கொடுத்துட்டாங்க ஏதாவது முன்னாடிலாம் பேங்க் லோன் வாங்கினாலே உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் கட்டாட்டி கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை நீங்க சந்திக்காம இருந்திருக்கலாம் ஆனா இப்ப ஆறு மாசம் நீங்க கட்டலினாலே உங்க வீடு ஜப்தியில் எடுக்கப்படுறது ஏலத்தை வருது உங்க நகைகள் ஏலத்துக்கு வருது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது மிகுந்த ஒரு நெருக்கடி உங்களுக்கும் வேலை இல்ல எப்படி நீங்க ஏலத்துல இருந்து அந்த மாதிரியான சொத்துக்களை மீட்டெடுக்க முடியும் இந்த மாதிரியான விஷயத்துல இருக்கும் போது இந்த மிதன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாவும் ஒரு அமௌண்ட் ஆஃப் இதை கட்டிட்டீங்கன்னா நீங்க அந்த சொத்தை மீட்டு எடுத்துருவீங்க இருக்கு அந்த புதன் பகவான் கேதுவோட சேரும் போது கிடைக்காத ஒரு கடன்கள் கூட கிடைப்பதற்கு உங்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் மிகவும் ஒரு அபூர்வமான ஒரு நாட்களாக இருக்க போது ஒரு உற்சாகமான ஒரு நாட்களாக இருக்க போது உங்களுடைய உபஜய்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் நான்காம் இடத்துல அந்த புதனோட சஞ்சரிக்கும் போது இந்த நாட்கள் எல்லாமே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு பெண்களுக்கு இந்த நாட்கள் மிகவும் அருமையான நாட்கள் நீங்க நினை இதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு தான் இருக்க போகுது வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவருக்கு அதிகமான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த பதினேழு நாட்கள் இது எல்லாமே நம்ம கோசார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் நியூமராலஜி படி நாங்க பேர் வைக்கணும்னு நினைக்கிறீங்க ஆனா உங்களால அதை அடாப்ட் பண்ண முடியல அப்படி வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்